இந்த ஆண்டுக்கான TET தகுதி தேர்வு நவம்பர் 1 மற்றும் 2ஆம் தேதி நடத்தப்படும் என ஆசிரியர் தேர்வு வாரியம் திடீரென அறிவித்துள்ளது. இதற்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவும் உடனடியாக தொடங்கியது. மத்திய அரசின் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் TET எனப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டியது அவசியம். இடைநிலை ஆசிரியர்களுக்கு TET தாள் 1, பட்டதாரி ஆசிரியர்களுக்கு TET தாள் 2 நடத்தப்படுகின்றன. தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் விதிமுறையின்படி ஆண்டுக்கு 2 தடவை TET தேர்வு நடத்தப்பட வேண்டும். தமிழகத்தில் கடைசியாக 2022ஆம் ஆண்டு TET தேர்வு நடத்தப்பட்டது. அதன் பிறகு கடந்த 3 ஆண்டு காலமாக TET தேர்வு நடத்தப்படவில்லை. தற்போது பதவி உயர்வுக்கும் TET தேர்வு கட்டாயமாக்கப்பட்டுள்ள நிலையில் TET தேர்வுக்கான அறிவிப்பு எப்போது வெளியாகும் என பணியில் உள்ள ஆசிரியர்களும் அரசு பணி வாய்ப்புக்காக காத்திருக்கும் ஆசிரியர்களும் மிகுந்த எதிர்பார்ப்பில் வந்தனர். இந்நிலையில் TET தேர்வுக்கான அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் திடீரென நேற்று மாலை வெளியிட்டது. இது தொடர்பாக ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் தலைவர் ஜெயந்தி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்த ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2 நடத்துவதற்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் உத்தேசித்து அதற்கான அறிவிப்பை TRB இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. அந்த அறிவிப்பில் TET தேர்வுக்கான கல்வி தகுதி மற்றும் ஆன்லைன் விண்ணப்ப நடைமுறை தொடர்பான விவரங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. தேர்வுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்க செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி வரை மாலை 5 மணி வரை கால அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. TET தேர்வு அறிவிக்கை தொடர்பான கோரிக்கை மனுக்கள் மின்னஞ்சல் வாயிலாக பெறப்படும். TRB அறிவிப்பின்படி TET தேர்வு தாள் 1 நவம்பர் 1ஆம் தேதியும் தாள் 2 தேர்வு நவம்பர் 2ஆம் தேதியும் நடத்தப்பட உள்ளன. தேர்வுக்கு விண்ணப்பிக்க வயது வரம்பு கட்டுப்பாடு எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை. தாள் 1 தேர்வுக்கு இடைநிலை ஆசிரியர்களும் தாள் 2 தேர்வுக்கு BEd பட்டதாரிகளும் விண்ணப்பிக்கலாம். பொது பிரிவினர் 150க்கு 90 மதிப்பெண்ணும் இடஒதுக்கீட்டு பிரிவினர் 150க்கு 82 மதிப்பெண்ணும் பெற்றால் தேர்ச்சி பெற்றவர்களாக அறிவிக்கப்படுவர். TET தேர்வில் இந்த ஆண்டு ஒருமுறை மட்டுமே ST வகுப்பினருக்கு மதிப்பெண் தளர்வு அளித்து உத்தரவிட்டுள்ளது. அதன்படி அவர்கள் TET தேர்ச்சிக்கு 150க்கு 60 மதிப்பெண் பெற்றால் போதும் என்பது குறிப்பிடத்தக்கது. TET தேர்வுக்கு உரிய கல்வி தகுதியுடைய ஆசிரியர்கள் www.trb.tngovernment.in என்ற இணையதளத்தில் பயன்படுத்தி ஆன்லைனில் செப்டம்பர் 8ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். இது போன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருக்க. மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். நன்றி.